கருப்பசாமிக்கு பெங்களூர் எல்லை நாங்கள் பார்க்குற தொழிலில் நஷ்டமும் மனவேதனை இருக்குது, அதை தீர்த்து தருவது எப்படி அப்படின்னு கேட்டு வந்தது. யார்? என்ன தொழில்? என்னடா தொழிலே? வாராய். என்னம்மா தொழில் பார்க்குறீங்க? என்னம்மா என்ன தொழில்? அங்கே இருமா, அங்கே போய். என்ன தொழில்டா தம்பி?
தங்க வேலை செய்கிற கடை வச்சு.
கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய கடைக்கு போகிறதுக்கு முன்னாலேயே ஒரு அம்மன் கோயில் இருக்குது. அது பக்கத்தில் ஒரு மரமும் இருக்குது. அதில் சைடில் போனால் பிரதான சாலை மெயின் ரோடு வந்துடும். அங்கே தள்ளி போனால் ரெண்டு மூணு லாட்ஜ் இருக்குது, ஒரு பாலம் இருக்குது. இருக்கா? கால் வந்துட்டு வாங்க.
அமைதி, அமைதியா இருங்க.
ஆ, அது சரிங்க முதல்ல, அது செய்யுங்க. இப்போ உன்னுடைய தொழிலில் அதிகமான நாட்டங்கள் குறைவு, வரவும் குறைவு. பிரத்தியாருக்கு தொண்டு செஞ்சு இப்போ நீ தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கியான். நீயே ஓனராக இருந்து பார்க்க முடியாமல் அடுத்தவர்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்து அதில் உள்ள சம்பளத்தை நீ வாங்கிக்கிட்டு இருக்கியான். உண்மையா? அதனால் நீயா நிலையாக இருக்கும் தொழில் எப்பொழுது? இந்த கடனை தீர்த்தாரேன், வெற்றியாக்கி தரேன். இந்தா தொழில் பெருகும், நல்லா இருக்கும் மகனே. வேற என்னடா வேணும்?
பையனுக்கு கல்யாணம்.
ஆவணியில் கல்யாணம் நடக்கும், அங்கே உள்ள பெண்ணு தான் கிடைக்கும். போயிட்டு வா, சொல்லுவதில் அர்த்தமும் இருக்கும். கருப்பசாமி எனக்கு கல்யாணம் நடக்குமா எப்படி அப்படின்னு ஒருத்தன் கேட்கான். இப்போ நடக்காட்ட என்னவா? பூ வைக்க பூ வைக்க பூக்கள் சொந்தமா, பூவுக்கும் தேனுக்கும் ஈக்கள் சொந்தமா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. I love you, I love you, I love you. ஆனால் உனக்கு கல்யாணம் முடிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சுடா. அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆலயத்துக்கு போகும் பொழுது உனக்கு வேண்டிய நண்பர்கள் மூலமாக ஒரு செய்தி வரும். அந்த செய்தியில் ஒரு நல்ல பெண்மணியுடைய குடும்ப உறவு கிடைக்கும். அதில் உனக்கு கல்யாணம் நடக்கும். மூணு மாத கால அவகாசங்கள் பொறுத்திருந்து செய்வாயாக. தொடர் தொழில் தொடங்கிக்கலாம், பணமும் கிடைக்கும், பூவும் பொட்டுமா வாழ்வேன். நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு
அவங்க வீட்டு காணிக்க.
ஓஹோ, அப்படியா? தூங்காதடா, ஏய் போத்தி தூங்காத. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? வாங்க, வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஆ சரி, எங்கே இருக்கிய? பழனிமலை அருகிலே உடுமலைப்பேட்டை. உடுமலைப்பேட்டை கால் வந்துட்டு வா. என்னம்மா வேணும்? உன் பிள்ளையனுடைய மனது கொஞ்சம் சிதைவடைஞ்சிருக்கு, மன உணர்வுகள் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு ஒருநிலைப்படுத்த முடியாத வேதனை இருக்குது. தீர்த்து தாரேன். தெளிந்த கல்வியில் உயர்தரமான மதிப்பெண்ணை பெற்று அரசாங்க உத்தியோகத்தை பெற வச்சா போதுங்களா? போதுமா? போதுமா? கண்ண விட்றா தம்பி. சரி, அடுத்த பௌர்ணமிக்கு கூட்டு வா, எல்லாம் ஜெயிச்சு தரேன்.
வழிபாடு நிற்காங்க, ஓரமாக போங்க, அமைதியாக இருங்க.
அதே உடுமலைப்பேட்டை மனமேவும் ராஜகுமாரன் மதனா காணும் தையாளன் மனமோகனம். ஆ வாங்க, இதான். வாங்க. உன் பிள்ளையனுடைய கிரக அமைப்புகளை பார்த்தேன். குறுநோக்கு வந்தாச்சு, அது திருநோக்காக இருக்கும். உறவினர்களுக்குள்ள கல்யாணம் நடக்காது. ஏன்னா உறவு பகை, புரியுதா? பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லா இல்லை. அதனால் உறவுகள் வந்து வெறுப்புக்குரியதாக இருக்குது. அசல்ல வரன் கிடைக்கும். ஆனி மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்குள்பட கல்யாணம் உறுதியாக்கப்படும். வெற்றியாக்கி தரேன். இந்தாங்க. அந்த வாழ்க்கையை பற்றி அடுத்த உத்தரவில் நான் பேசி தெளிவு பண்ணி தரேன். அவன் வேணும் வேண்டாம்ங்கிறத முடிவெடுப்போம். போயிட்டு வாங்க. அதே உடுமலைப்பேட்டை பகுதி தன்னுடைய நிலங்களை பற்றி கேட்க வந்தவங்க யார்ப்பா?
உடுமலைப்பேட்டை.
இடங்களை பற்றி கேட்க வந்தவங்க. பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டு வரலாம். அசக்க பக்கா சக்கப்பா சக்கப்பா சக்கா. யாரு? வாங்க. அப்படியே ஊருக்குள்ள வந்துருவோமா? ஆமாம். என்னப்பா வேணும்? கண்ணை மூடுங்க. ஏற்கனவே பிறந்தா முருகன் பேர் வைப்போம்னு அவங்க சொல்லிட்டு வந்திருக்காங்களே. ஆமாம், பிறந்தா முருகன் பேர் வைப்போம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என் பேர் வைக்க மாட்டியே, அதை பற்றி கவலை இல்லை. உங்களுக்கு தேவை வாரிசு. கால் வந்துட்டு வா.
என்னாலும் வாழ்விலே உங்களுக்கு சொந்தக்கார பிள்ளைகளுக்கெல்லாம் கிடையாது உத்தரவு. பேசாமல் கிடங்க வீட்டில். வாப்பா, ஆவணி மாதம் திருவோண நாளுக்கு பின்பு ஜனனமாகும். பிறக்கும் பிள்ளை ஆண்மகனாக பிறக்கும். பக்கத்தில் வரக வெற்றி அடைந்து வருக, சென்று வரலாம். கருப்பசாமிக்கு திருவாரூர் ராஜ மன்னார்குடி, திருவாரூர் ராஜ மன்னார்குடி
ராஜ மன்னார்குடி.
காலில் வந்துட்டு வரலாம், உட்காரலாம். உன் மகனை போய் பார்த்தேன். பழக்கத்துக்கு கெட்டிக்காரப்ப, ஆம்பளைட்டி நல்லதான் பழகுதான். காலில் வந்துட்டு வா. கருப்பசாமி, எப்படியாவது அவாட்ட இருந்து என் மகனை பிரித்து கொடுத்துருங்க. இப்படித்தானே ஒவ்வொருத்தனும் போய் ஒருத்திட்ட மாட்டிக்கிட்டு தான். உன் பையனை திருத்தி தந்தா போதுமா பராகராசி? திருத்தி தரணும். இப்போ அவள் பாஸ்போர்ட்டெல்லாம் எடுத்துட்டா அவனை தேடி போவதுக்கு. அவன் வெளிநாட்டில் இருக்கான். அவள் பாஸ்போர்ட் எடுத்து அவங்க அப்பா ஆத்தாட்ட டிமிக்கி கொடுத்து போவதுக்கு ரெடி ஆக்கிட்டான். அவங்க குடும்பத்தில் அவங்கள ஒரு பகுதி அவளுக்கு சப்போர்ட்டு, இன்னொரு பகுதி நீ போகாத, அந்த வாழ்க்கை நல்லா இருக்கான்னு சொல்லி தடுக்குது. எப்படி இவன் அங்கே போய் சேர்ந்துருவாளா சேரமாட்டாளா? கருப்பசாமி, நாங்கள் நினைக்கிற பிள்ளையத்தான் அவன் கட்டணும். இப்படி தேவையில்லாத ஒரு மூதேவிட்ட போய் அவன் மாட்டிக்கிட கூடான்னு நீ வருத்தப்படுற. கால் வந்துட்டு வா. இவன் மட்டும் விரும்புனவனை கட்டிக்கிடுவானா? என்னடா தம்பி முருகா. ஆனாலும் ஓம் பையன் இருதார யோகன், ரெண்டு மனைவிகளோடு வாழக்கூடிய ஒரு வரம் உடையவன். ஏன்னா அவன் முன்னோர்களெல்லாம் அப்படித்தான் இருந்தாங்க. இவன் கதையும் அப்படித்தான் இருக்குது. அவங்க கதை தான் தெரிஞ்ச கதையாச்சு என்ன மாதிரி. அதனால் கொஞ்சம் கண்ணை மூடிக்கா, அந்த பிள்ளைகளுடைய உள்ளத்தின் ஆழத்தை நான் பார்க்கட்டும். உன் மகனே அவளை நீ வராதன்னு சொல்லிடுவான். கால் வந்துட்டு வா, வராத நான் வந்து பார்த்துக்கிடுறோன்னு சொல்லிடுவான். ஒரு ஆறு மாதம் நிறுத்திடுவோம். மன அலைகள் மாறிடும். அந்த பிள்ளைக்கு அதுக்கு முன்னால் வேறு கல்யாணத்துக்கு ஏற்பாடாயிரும். உன் குழப்பம் தீந்துடும். உன் புருஷன் வெளிநாட்டுக்கு போகணுன்னு துடியா துடிக்கான்.
அங்கே லாட்ரி சீட்டை அடிக்கணும்னு பெரிய படிப்பாக படிக்கான். அடிக்கடி நம்பரை பிடிச்சி தேடுதான். கிடைச்சாச்சுன்னா கருப்பசாமிக்கு அப்படி கொடுக்கலாம் இப்படி கொடுக்கலான்னு சொன்னான். கிடைச்ச பிறகு ஒரு பேயை கண்ணெடுத்து பார்க்க மாட்டான். இருந்தாலும் அவனுக்கு பரிசு உண்டு, கோடியை பெறுவான், என்னை தேடியே வருவான். சென்று வருக. கிடைச்சாச்சு போ. கருப்பசாமிக்கு அதே மன்னார்குடி எல்லை. என்னடா தம்பி உன் முன்னாடி எங்கடா இருக்கேன்? ஓ, அது பிரச்சனை இல்லை. எப்படி இருக்கா மனநிலைகள்லாம் எப்படி இருக்குடா? கால் வந்துட்டு வா. அதான் கேட்டேன், சும்மாவா கேட்டேன். புட்டை விற்க சொன்னால் கொலக்கட்டை விற்பா, கொலக்கட்டை சுட சொன்னால் தோசையை சுடுவா. இருக்கே திருட்டு போயா அப்படிம்பா. என்னடா தம்பி வேற என்ன செய்யணும்? Shoe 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 shoe. இந்த காலை லேசாக தொடு பார்ப்போம். இடது கைட்டு தொடுது, ஏன் லேட்டாகுமாடா?
அமைதியா இருங்க, அமைதி.
வலது கைட்டு பிடி, கண்ணை மூடு. ஒன்றரை மாதத்தில் ரெடி பண்ணி தரேன், பயணம் புறப்படலாம். சரியா? இந்தா இந்த காயும் கனியாகும், இனிமையாக திரும்புவாய், வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு கோயில்பட்டி மருமகளுடைய மனம் கண்ணியம் தவறாமல் இருக்கா, அவளை உண்மையாக நல்லா வாழ வச்சு தாரேன். நீ நடத்தக்கூடிய தொழிலுக்கு ஒருத்தன் இடைஞ்சல் பண்ணியிருக்கான், அதை உனக்கே தெரியாமல் நான் தீர்த்து விட்டுட்டேன். இப்போ இந்த தொழிலையும் வளமாக்கி உனக்கு ஆயுளையும் பலமாக தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா. வரலாம். இந்தா என்னை ஒவ்வொரு நாளும் பூஜித்துக்கொள், புண்ணியம் கிடைக்கும், புகழும் கிடைக்கும், தொழிலும் ஓடும், ஆயுளும் கிடைக்கும். இந்தா மகளே, ஆனந்தமாக இரு. அதே கோவில்பட்டி எல்லை குச்சி ஆபீஸு. குச்சினா தீக்குச்சியா? என்ன குச்சி? தீக்குச்சி. கால் வந்துட்டு வரலாம். நெருப்பான பயம் வருமோ என்ற ஒரு சில சந்தேகங்கள் சில காலங்களில் நடந்ததுண்டு. இப்போ உன்னுடைய தொழிலில் கடனும் மனவேதனையும் இருக்குது, இருக்கா? ஆனால் பணியாளர்களுக்கு கூட சில கட்டணங்களை கொடுக்க முடியாத அளவுக்கு சில தடைகளும் குழப்பமும் இருக்குது. இந்த தொழிலை தொடர முடியுமா முடியாதாங்கிற வேதனையும் உள்ளத்தில் இருக்குது. வேற என்னப்பா வேணும்? இந்தா தொழிலை ஓங்காரமாக ஓடும், பல லட்சங்கள் சம்பாத்தியம் செய்து வருவாய், வெற்றி உண்டு. ஆனந்தமாக்கி தரேன், ஓட வச்சு தரேன். கருப்பசாமிக்கு அதே கோவில்பட்டி எல்லை என் பிள்ளையின் வாழ்க்கையை நல்லாக்கித்தான்னு கேட்டவங்க. கழுத்தில் மாலை போட்டிருக்கீங்களா? என்னப்பா எந்த பிள்ளைக்கு?
பொம்பளை பிள்ளைய.
என்னவா அவன் என்ன இருக்கு, என்ன இங்கே இருக்கா?
ஒருத்தி திருவண்ணாமலையில் இருக்கா.
பூர்வீக சொத்து
கால் வந்துட்டு வாங்க. கேட்டவர் எல்லாம் பாடலாம், என் கேள்விக்கு தாளம் போடலாம். ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையில் அமைதி குறைவும் கடன்களும் மனவேதனையும் துயரமும் இருக்குது. நித்திய கண்டம் பூரணாயுத்து மாதிரி டெய்லி வாக்குவாதம், சண்டை, சச்சரவு இதெல்லாம் இருக்குது. இதை மாற்றி தெளிவு பண்ணி தாரேன். ஒம்பது மாதத்துக்கு பிறகு உன்னுடைய சொத்துக்களுக்கு விடையும் தந்து வெற்றியும் தாரேன். நல்லா இருப்பா. கர்மசாமிக்கு சில பிறவிகளை உலகத்தில் வந்து மாற்றிக்கிட முடியாதுன்னு ஒரு சில விதியே இருக்குது. தானாக அனுபவப்படுகிற காலம் வர பெரியவங்கெல்லாம் பொறுத்து தான் இருக்கணும் இந்த உலகத்தில். உண்மையா இல்லையா? அதனால் கூடிய விரைவில் அறுபது நாள் கால அவகாசத்தில் ஒரு மனமாற்றமும் ஒரு வாரிசு தோன்றலும் நடக்கும். அன்னைக்கு தெய்வத்தையும் நம்புவாங்க, தர்மத்தையும் நம்புவாங்க. வெற்றியாக்கி தரேன், கிடைக்கும், வெற்றி உண்டு, ஜெயிச்சு தரம்பா. வாழ்க கர்மசாமிக்கு. கர்மசாமிக்கு மதுரை மாநகர் மதுரை கால் வந்துட்டு வரலாம். முருகா, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஆறே கால் ஆண்டுகள் எத்தனை தொழில் பார்த்தாலும் முன்னேற்றம் இல்லாத வேதனையும் துயரமும் நடக்கும். சொத்துக்கள் சம்பந்தமாக மன உபாதையும் உறவினர்களில் பகையும் வந்து குடும்பத்தை முன்னேற விடாத தடைகளாக வந்து நிற்பார்கள். இப்போதைக்கு உனக்கென்று ஒம்பது மாதங்களுக்குள் கடன் உபாதையும் தொழிலற்ற நிலையும் வேதனையும் நடக்கு. உண்மையா? இதை சரியாக்கி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா. இந்தா வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். போயிட்டாப்பா, ஒரு டீயை குடிச்சுக்கிட்டுதானா? எங்கம்மா இருக்கார் வீட்டுக்காரரு? என்ன உங்களுக்கு மனக்குழப்பம்? வாணே, பக்கத்தில் வாணே. ஏம்னே எட்டி இருக்கு? யாருமா? தாத்தா நல்லா இருக்கீங்களா தாத்தா? ஒன்று போல காலில் வந்துட்டு வாங்க தாத்தா. நீ காலில் வந்துட்டு வா.
எங்கிருந்த போதும்
அமைதியா இருங்க, தயவு செஞ்சு அமைதியா இருங்க. சாமி சொல்ல கேளுங்க, நீங்க பேசிட்டு இருக்காங்க.
உன்னை மறக்க முடியுமா? ஏய் அமைதியாரு. ஏம்மா சொல்லவே கேட்க மாட்டேங்கிய, கொஞ்சமாவது புரியுதாம்மா? எட்டயபுரம் கிட்டையா இருக்கு. எட்டயபுரம் இல்லைல்ல அக்கா, நீங்கள் அந்த அண்ணாச்சிக்கு அக்காவா தங்கச்சியா? உங்களுக்கு உத்தரவு அடுத்த வாரம் தான் இருக்குது. பிற விபூதி வாங்கிட்டு போங்க. உன் புருஷன் மனசை போய் பார்த்தேன், பிடிவாதம் பிடிச்சவன், பணத்தெல்லாம் வேஸ்ட் ஆக்குதுன்னு உன் மேலே குற்றம் சாட்டியிருக்கான். உண்மையா? நீ உங்கள் அப்பா ஆத்தாளுக்கு எதுவும் செய்வியோன்னு கற்பனை பண்ணிக்கிட்டு அவங்க வீட்டில் உள்ளவங்களாம் சொல்லி உன்னை பிரச்சனையை உருவாக்கி வச்சுருக்காங்க. அதனால் இப்போ அவன் சரியாக அவங்ககிட்ட பேசக்கூட மாட்டுக்கான். நீ ஒவ்வொரு நாளும் ராத்திரி என்ன வரும், நாளைக்கு போகணும், இன்னைக்கு வரும், நாளைக்கு வரும்னு பார்த்து ஃபோனை தடவி தடவி ஒரு பிரயோஜனம் உனக்கு கிடைக்கிறையான். உண்மையா? கால் வந்துட்டு வா. நீ மெசேஜ் பண்ணுறதை பார்க்காம பேச மாட்டேக்கான் பே. அப்படித்தானம்மா? பே நம்ம சொன்னால் யார் கேட்கா? ஒருத்தரும் கேட்கல. அவனை பேச வைக்கணும், ஆசையோடு வர வைக்கணும். உன்னை அங்கே அனுப்பிடணுமா? அங்கே இருக்க போறியா? இங்கே வரணும். வேலை பார்க்காண்டானே, நீயே தஞ்சு இங்கே இருந்தால் போதுமோ? அப்படி சொல்லு, தள்ளிடுனே. வா முன்னால், பக்கத்தில் வா. இந்த அந்த விரலை மட்டும் பிடி, கண்ணை முடிக்க நல்ல. அவன் பேர் என்ன பேர்? ஆ சரி, என்ன பேர்? சுவாமியே. கண்ணை முடிக்காமா? இந்தா பேசுவான், தொடர்பு கொள்வான். இங்கே வந்து பதினெட்டு நாட்கள் இருந்துட்டு ஊருக்கு கிளம்புவான். உனக்கு பணம் எல்லாம் கொண்டு வருவான், எல்லாம் வெற்றியாக நடக்கும். ரெண்டு கனி தந்திருக்கனே, எதுவும் உனக்கு தெரியுதா மண்டையில் அறிவு? சரி, சாமி கும்பிட்டுக்கா போ. இந்தா நல்லா இருக்கலாம், எடுத்துக்கோ. அதே மதுரை மாநகர் உடல் நோயை பற்றி கேட்க வந்தது யார்?
கேளுங்க.
பெருமாள் கோயில் வருது, அடுத்து சிவன் கோயில் வருது. இம்மையில் நன்மைக்கும் பெருமாள், இம்மையில் நன்மை தரும் சிவன் எங்கப்பா இருக்காரு?
பெரியார் பேசுகிறேன்.
அங்கே போய் சாமி கும்பிடுவியோ?
எப்பயாவது போவேன்.
கால் வந்துட்டு வா, வரேன், உட்காரலாம். உன் மனைவிக்கு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
வாக்கு சித்தி எனக்கு
யாருக்கு என்ன சாமி வாக்கு சித்தி?
குலதெய்வம்
என்ன குலதெய்வம் அது?
சீவலப்பேரி சொல்லலாமா?
அப்படியா? கண்ணை கண்ணை மூடு பார்ப்போம், அவன் வாரானான்னு பார்ப்போம். காலில் வந்துட்டு வரலாம்.
அப்பப்போ ஆடும்போது சொல்லிக்கிட வேண்டியதான்ப்பா.
ஆ
அது சித்தியாக வராது, ஒரு சக்தியாக தான் வரும்.
ஆ சரி.
இந்த வெற்றி அடைஞ்சிக்கோ,
மனைவி உடல்நலம் சரியில்லை.
நல்லாயிரும், தைரியமாக இரு. கருப்பசாமிக்கு என் வீட்டுக்காரர் மனத்துக்கும் எனக்கும் அடிக்கடி குழப்பம் வந்துக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறது? யாருமா அத்தான் எங்கே இருக்காங்க? ஆ,
போட்டாங்க சார்.
என்ன அவருக்கும் உனக்கும் என்ன பிரச்சனை?
குழந்தை இல்லை சார்.
கால் வந்துட்டு வா. சாமியாரை நம்பி உன்னை என்னடி யாரடி கோயிலுக்கு போக சொன்னா? யார் கோயிலுக்கு போக சொன்னா? பிள்ளை பிறதுக்கு எனக்கு தெரியாதோ? நீ சாமியார்ட்ட போய் கேட்டால் தான் உனக்கு கிடைக்குமோ அப்படின்லாம் அவன் பேசக்கூடிய ஒரு பே தெரியுதா உனக்கு? கால் வந்துட்டு வா. நான் என்ன சாமியாரா? எனக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்குது, எத்தனை பேரம்பத்தி இருக்குது? உண்மையா இல்லையா? உட்கார். தோன்றி மறைந்ததுண்டா?
இல்லை சார், எதுவுமே.
நாட்கள் தங்கி போனதுண்டா? ஆறு மாதங்களுக்குள்ள ஒரு தோற்றம் கிடைக்கும். அப்பொழுது என்னை வந்து பார்ப்பாயாக. பக்கத்தில் வா, வெற்றி உண்டு.